என்ன மக்களே, கார்லையே ZOO சுற்றி பார்ப்போமா? ஆமாங்க, பரிசிலிருந்து ஒரு மணி நேர தூரம் ட்ராவல் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த அழகான மிருக காட்சி சாலை வந்து வருது. இந்த மிருக காட்சி சாலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு விதமாக பிரித்து வச்சுருக்காங்க. ஒன்று வந்து நீங்கள் கார்லையே போய் கொண்டு இப்படி மிருகங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னொரு பிரிவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் காரை போய் பார்க் பண்ணிவிட்டு நடந்து போய் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நம்ம நடந்து போய் ஏற்கனவே இந்த ZOO வந்து நாங்கள் விசிட் பண்ணி பார்த்துருந்தோம். எங்களோட சேனலில் முதல்ல இருந்து பார்க்குறாக்களே தெரியும். நீங்கள் பார்க்காட்டி கூட போய் பார்க்கலாம். நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். Zoo துவாரின்னு அடித்தாலே வரும். இல்லாட்டி இந்த வீடியோக்குள்ளே லிங்கும் கொடுக்குறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நடந்து போய் பார்த்துருந்தோம் எப்படி இருந்துச்சுன்னு. இன்றைக்கு வந்து காரில் போய் கொண்டே இது வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக ஒரு திகிலான அனுபவமாக இருக்கும். எல்லா மிருகங்களும் ரோட்டில் போய் கொண்டிருக்கும். நாம் வாகனத்தில் போய் பார்க்குறது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். அதை தான் இன்றைக்கி நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக இங்கே வந்திருந்தாங்க. இந்த zoo பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசிலிருந்து உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரி ஒரு மணி நேர தூரத்தில் இருக்குது. சூது துவாரின்னு சொல்லி இந்த சூவை சொல்லுவாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்லன்னு சொன்னால் ஒரு மணி நேரம், இல்லாட்டி ரெயின் பஸ்ஸுகள்லேயும் போகலாம். ரெயின் பஸ்ஸில் போகிறேன்னு சொன்னால் நான் உங்களுக்கு நாங்கள் கடைசியில் சொல்கிறேன் எப்படி வாரேன்னு சொல்லி. நாம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காரில் இந்த ZOOக்கு போய் கொண்டிருக்கோம். நாங்கள் போனதுலேருந்து வரும் மட்டும் என்னென்ன செஞ்சோம், என்ன மாதிரியான விலைகள், அங்கே என்னென்ன மிருகங்களை பார்க்கலாம், அங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். மெயினாக இந்த ZOOவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1300 மிருகங்கள் மற்றும் பறவைகள் இருக்குது. கிட்டத்தட்ட 160 ஹெக்டர் அளவு கொண்ட ஒரு பெரிய ZOOன்னு தான் சொல்லணும். இந்த ZOOக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னு சொன்னாலே நீங்கள் ஆன்லைன்லேயும் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலாம், நேரில் போய் டிக்கெட் எடுக்கலாம். நாம் போய் நேரில் தான் டிக்கெட் எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ZOOக்கு வந்துட்டோம். இப்போ வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பிரிவான உங்களுக்கு சொன்ன மாதிரி ரெண்டாக பிரியுது. இங்கால வலது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கா பிஏண்டு நடந்து போகிற ஆட்களுக்கு, சவாரி செய்கிற ஆட்களுக்கு இந்த பக்கம். நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரியே நாங்கள் நடந்து போய் பார்த்துட்டோம். அதனால் இன்றைக்கி சவாரி செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் போனோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட் கவுண்டர் இருக்கும். டிக்கெட் எடுக்கிறதுக்கு டிக்கெட் விலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 வயசுலேருந்து 11 வயசு பிள்ளைகளுக்கு வந்து 25 யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க. பெரியாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு 34 யூரோ. இதே 65 வயசுக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு 28 ரூபாய்க்கு டிக்கெட் விற்கிறாங்க. மற்றது வந்து ஏழாவது ஆட்களுக்கும் இருக்குது டிக்கெட். ஏழாவது ஆட்களுக்கு வந்து சின்ன ஆட்களுக்கு வந்து 13 யூரோ, மற்ற பெரிய ஏழாவது ஆட்களுக்கு வந்து 16 யூரோண்டு அதுக்கும் டிக்கெட் இருக்குது. நீங்கள் டிக்கெட்டை போயிட்டு எடுத்துகிட்டு ஒரே டிக்கெட்டில் வந்து, அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஆளுக்கு இப்போ 34 ரூபாய்க்கு பெரிய ஆளுக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கார்லையும் அதே டிக்கெட்டை வச்சு போய் சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லாட்டி நடந்தும் போய் பார்க்கலாம் அதே டிக்கெட்டை வச்சு, இல்லை ரெண்டும் செய்யலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கே போட்டிருக்கு எதால் போகணும், எத்தனாவது இந்த ஒவ்வொரு ஒரு உவாவாக இருக்க ஒரு ரோட்டு மாதிரி. இப்போ 3வது 4வது கவுண்டருக்கு போனீங்கன்னா இங்கே டிக்கெட் வாங்கலாம், மற்ற பக்கம் வந்து வர்றதுன்னு சொல்லி. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட் வாங்குகிற இடம். நான் இப்போ வந்து டிக்கெட் வாங்குகிறேன். ஸோ டிக்கெட் வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட பயணத்தை ஆரம்பிக்க வேண்டியதான். பொண்ணுக்கு பார்த்தானே பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட்டை வாங்கின உடனே வந்து சில ரூல்ஸுகள் வந்து போட்டிருக்கும். அங்கே போயிட்டு என்னென்ன செய்யக்கூடாது அதுகளெல்லாம் போட்டிருக்கும். மற்றது நான் உங்களுக்கு முதல் சொன்ன மாதிரியே அந்த ஒரு கம்யூன்னு சொன்ன ஒரு வாகனத்தில் சுற்றி பார்க்குற இதுதான் அந்த வாகனம். இப்போ நீங்கள் கார் இல்லாத ஆட்கள்னு சொன்னால் இந்த வாகனத்தில் ஏற்றிட்டு போயிட்டு இதுக்கு தனி டிக்கெட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால் அதில் போய் பார்க்கலாம். இல்லைன்னு கூட கார்லேயே போகலாம். நிறைய உள்ளுக்கும் ஒரு பார்க்கிங் இருக்குது. நீங்கள் எல்லாம் வெயிட் பண்ணிவிட்டு வரைக்கிட்டும் போகலாம். அல்ல முன்னுக்கு டாய்லெட் வசதி எல்லாமே இருக்குது. என்ற டிக்கெட். மற்றது அங்கே என்னென்ன செய்யக்கூடாதுன்னு இருக்குது. நீங்கள் மிருகங்களுக்கு சாப்பாடுகள் கொடுக்கக்கூடாது, காரண கண்ணாடியை நீங்கள் திறந்து விட்டுட்டு ஓடக்கூடாது, என்ன மிருகங்கள் உள்ள தலையில் விட்டுட்டு உள்ளே வர பார்க்கும்.
மரத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேகமாக ஓடக்கூடாது, 10 கிலோமீட்டர் தான் வேகமாக ஓடணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்ன மிருகங்கள் இங்கே இருக்குன்னு போட்டிருக்கு. மரது வந்து இதில் நொய்து துவாரின்னு சொல்லி இங்கே இந்த சூழியை வந்து நீங்கள் தங்கக்கூடிய வசதியும் இருக்குது. அதுக்கு தனியாக டிக்கெட் எடுக்கணும். அது வந்து 140 யூரோவிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. காரில் போய் பார்க்கவே ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. இதே தங்கி இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். மிருகங்கள் இருக்கும், நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கீங்க, அப்படியே அதில் வியூவை பார்த்தீங்கன்னா மிருகங்கள் வேறு லெவலில் இருக்கும். அப்படியான எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நான் காருக்குள்ளே இப்போ உள்ளே போய் கொண்டிருக்கிறோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சஃபாரியோன் ஆஃப்ரிக்கில் இருந்தால் எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு சஃபாரியோன் ஆஃப்ரிக், சஃபாரியோன் அமெரிக்குன்னு சொல்லி அந்த ஒரு ஒரு பிரிவாக வச்சுருக்காங்க. உள்ளே போகணும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு காரும் மெது மெதுவாக போய்கொண்டிருக்கும். நாங்கள் ஒவ்வொன்றுக்கு பின்னுக்கு ஒவ்வொன்றா போய்கொண்டிருக்கணும். ஆனால் ஸோ அதில் போட்டிருந்தாங்க முன்னுக்கே நிப்பாட்டக்கூடாது, மெது மெதுவாக 10 கிலோமீட்டரில் போய்கொண்டே இருக்கணும்னு சொல்லி. ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிப்பாட்டி போட்டோக்கள் எல்லாம் எடுத்து, ஏன் சில பேர் கண்ணாடியை கூட திறந்து விட்டுட்டு ஓடுறாங்க. ஆனால் சட்டப்படி நீங்கள் திறக்கக்கூடாது. என்னென்னா சில மிருகங்கள் வந்து தலையை அதுக்குள்ளே விட்டுரும். நாங்கள் போனோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டகச்சிவிங்கி நிற்கிது பாருங்கள், என்ன பெருசு ஒட்டகச்சிவிங்கி. அப்படியே பார்த்துட்டு அடுத்த மிருகங்களை பார்ப்போன்னு சொல்லி போய் கொண்டிருந்தேன். எக்கச்சக்கமான மிருகங்கள் இருக்குது. எனக்கு இப்போ எல்லா மிருகத்தின் பேர்களும் எனக்கு உண்மைக்கும் தெரியாது. ஸோ அங்கே மற்ற பக்கம் பாருங்கள் எவ்வளோ கார் லைனுக்கு வருதுன்னு சொல்லி நாங்கள் இப்படியே ஒவ்வொரு மிருகமாக பார்த்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இப்படியான இடங்களுக்கு வந்து நீங்கள் சின்னாக்களோட வந்தீங்கன்னு சொன்னால் ஃபேமிலியாக உண்மைக்கும் அவங்க வேறு லெவலில் என்ஜாய் பண்ணுவாங்க. ஜன்னலை துறக்காமல் லாக் பண்ணிவிட்டு மாதிரி மிருகங்களை சாப்பாடும் கொடுக்கக்கூடாது. கொடுக்காம நீங்கள் உள்ளே இருந்து வடிவாக பார்த்துட்டு போய் கொண்டிருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அடுத்த மிருகம் பாருங்கள் எப்படின்னு சொல்லி தானாக ஒரு அடைச்சி கிடச்சி ஒன்றுமில்லை, தானாக நின்று மேய்ஞ்சி கொண்டிருக்கு தண்டை பாட்டுக்கு. இப்போ ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல மரங்கள், அப்படி அந்த இயற்கையான சூழல் வந்து நீங்கள் காரில் போகும்போதே நல்ல குளிர்மையாக நல்லா இருக்கும். நாங்கள் ரெண்டு பக்கமே மிருகங்கள் நிற்கும், பார்த்து கொண்டு போக வேண்டியது தான். இப்போ எங்களுக்கு வந்து இப்போ 2-3 மிருகங்கள் முன்னுக்கே போகணுன்னா பார்த்துட்டோம். இப்படியே ஃபுல்லாக போக போக ஒரு மிருகங்களாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள் அடுத்த மிருகம் நிற்கிது, எப்படி நின்று அந்த வைக்கோல் இது சாப்பிட்டு கொண்டிருக்குன்னு பாருங்கள். ஸோ நேராக பார்க்கும்போது அப்படியே அந்த சும்மா அந்த ஒரு கொஞ்சம் மீட்டர் இடைவெளி தூரம் தானே சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அடுத்தது பாருங்கள் நெருப்பு கோழி. நெருப்பு கோழி வந்து முட்டையோடு இருக்குது. முட்டை பாருங்கள், அதில் இங்கே ஒரு வெள்ளை முட்டை, அந்த அங்கால ஒன்று இருக்குது. முட்டையை பார்த்து கொண்டு முட்டையை அந்த அடகாத்து கொண்டு அந்த வச்சு கொண்டு இருக்குது. இதுவும் வேறு லெவலில் இருந்துச்சு. அப்படியே பார்த்து கொண்டு போனீங்கன்னு சொன்னால் அடுத்த பக்கத்தில் இந்த மான் மாதிரி ஒரு மிருகம் பாருங்கள், கொம்பே எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ நாங்கள் அப்படியே அதையும் பார்த்துட்டு போய் கொண்டிருக்கிறோம். இந்த விசிட் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய டைம் எடுக்காது. ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே ஃபுல்லாக எல்லாம் சுற்றி பார்த்துடலாம். வேண்டாம் இந்த சுற்றி இந்த வானத்தில் போய் கொண்டே சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ டைம் எடுக்காது. நடந்து போய் சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் தான் நிறைய டைம் எடுக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைனோசர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, டேஞ்சரான ஆட்கள். அதனால் அந்த கம்பி இதுக்குள்ள கொஞ்சம் அடைச்சி தான் நிற்கிறீனம். இங்கால வந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால சேப்ரா, அதாவது வந்து வரி குதிரைகள் நிற்கிது. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் நெருப்பு கோழி உண்டு, என்ன செய்கிறாருன்னு சொல்லி. ஓவராகலில் கார் ஜன்னல் கதவாக போய் பார்க்குது, எதுவும் சாப்பிட தருவாங்களாண்டி. எங்கட ஜன்னல்கிட்டையும் வரும் பாருங்கள், நான் எப்படி எடுத்து காட்டுறேன்ட்டு வந்து அப்படியே தலையை விடுறது. அவைகளுக்கு கண்ணாடின்னு தெரியாது. ஸோ தலையை விட்டு பார்க்குறத அதில் ஒன்று திறந்து இருக்காட்டி போயிடும், இல்லாட்டி கழுத்தை உள்ளே விடுறது எதுவும் கொடுக்குறதுக்கு.
பார்க்கவே உண்மைக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. கொஞ்சம் திகிலாக தான் இருக்கும் கொஞ்சம். பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பாருங்கள் எப்படி கொண்டு வந்து தலையை விடுவார்னு சொல்லி. இங்கே இப்படியே சைட்டால் கொண்டு வந்து இங்கே இங்கே விடுறதை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி. அவர் கண்ணாடியில் போய் டக்குன்னு அவர் இதால் அடித்து பார்க்குறாரு. ஆனால் அது பூட்டி கிடக்கு. அப்போ போகிறேன், இனி அடுத்த காரை போய் பார்ப்போம். எந்த பெரிய உருவம் என்ன, வாவ். அப்படியே அதை பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வரி குதிரையும் கொஞ்சம் நின்று பார்ப்போம்னு சொல்லி நின்று பார்த்து கொண்டிருந்தோம். எல்லாம் நின்று மேய்ஞ்சு கொண்டிருக்கணும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இப்படியே ஓடிக்கொண்டு பார்க்கும்போது உண்மைக்கும் வேறு லெவலான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது உண்மைக்குமே. அதுவும் ஒரு 5-10 மீட்டர் தூரத்தில் பக்கத்துலேயே பார்த்தா எப்படி இருக்குமேனே. எல்லாம் அடைச்சி இல்லாட்டி இந்த வீடியோக்களில் தான் பார்த்துருப்போம். நேராக பார்க்கும்போது வித்தியாசமாக இருக்கும். இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெருப்பு கோழி இங்கால கொஞ்சம் கூட நிற்கிது. ஸோ அதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி வரி குதிரைகளையும் மற்ற பக்கம் ரெண்டு பக்கமே நிற்கிது. ஸோ அதையும் பார்த்துட்டு நாங்கள் தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். அந்த மானுகள் மாதிரி அந்த சில சில மிருகங்கள் வந்து நின்று கொண்டிருந்தது. இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு வகையான மாடுகள்னு நினைக்கிறேன். கொம்புகளை பாருங்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ அடுத்த பக்கம் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு சைட்டு பார்த்துட்டு அடுத்தது இங்காலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டகச்சிவிங்கி நிற்கிதுங்க பாருங்கள். அவருக்கு சாப்பாடை வந்து இவ்வளோ உயரத்தில் வச்சுருக்குன்னு, அவர் அப்படி எட்டி தான் சாப்பிடுவேராம்ட்டு வச்சிருக்கு. ஸோ அதையும் ஆக்கள் நின்று நின்று பார்த்து கொண்டு இருந்தாங்க. அப்போ நம்மளும் பார்த்துட்டு அடுத்த மிருகம் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மானுகள் இருக்குது. மான் குட்டிகள் அதுகள் அப்படியே பார்த்துட்டு அடுத்தது தான் இன்னொரு டேஞ்சரான சூன். பக்கத்தில் கம்பியெல்லாம் பார்த்து என்னடா இவ்வளோ உயரத்துக்கு அடைச்சிருக்குன்னு உங்களுக்கு விளங்கி இருக்கும். இங்கால தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜானைகள் இருக்குது. அதையும் இந்த சவாரியும் ஆஃப்ரிக்குன்னு சொல்லி இந்த ஆஃப்ரிக்கன் ஜானைகள் அந்த ஜானைகளை வச்சுருக்குறாங்க. இதுகளை தெரியும் தானே, சும்மா திறந்து விட்டால் காரையே புரட்டி விட்டுரும். அதுக்காக வேலை அடைச்சி தான் வச்சுருக்காங்க. அப்படி நாங்கள் இப்படி சைட்டால் ஓடிக்கொண்டே பார்க்க வேண்டியது தான். காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. சும்மா வேறு லெவலில் இருக்கும். இவைகளுக்கு தான் பலத்த பாதுகாப்பு. நீங்கள் இந்த சூக்கு வரேன்னு சொன்னால் 7 நாளுமே வரலாம். செவ்வாய் புதன் வியாழன் வெளியில் வந்து 10 மணிலேருந்து 5 மணி மட்டும் திறந்துருப்பாங்க. இதே சனி ஞாயிறு திங்களில் வந்து 10 மணிலேருந்து 6 மணி மட்டும் திறந்துருப்பாங்க. இந்த டைமுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அந்த மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் வந்து கொண்டிருக்காங்க. இங்கே எல்லா பக்கம் நாங்கள் போய் கொண்டிருக்கோம் பாருங்கள். அதுலேயே மிருகங்கள் எப்படி குறுக்க போய் கொண்டிருக்குன்னு சொல்லி. ஸோ பார்த்து பார்த்து தான் ஓட்டணும், கொஞ்சம்டாலும் இடிச்சு பற்றும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஜானைகள் கிட்ட வந்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. அதுக்கு நீங்கள் பின்னுக்கு பார்க்குற அந்த ஒவ்வொரு வீடு மாதிரி பார்க்குறது வந்து இதான் நான் உங்களுக்கு சொன்ன அந்த தங்குமிடம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 140 150 யூரோவிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது விலைகள். நீங்கள் ஒரு நைட்டு சாப்பிட்லாம். இங்கே வந்து டின்னர் தருவாங்க, பிரேக்ஃபாஸ்ட் தருவாங்க, அது எல்லாம் இருக்குது காசு. இப்படி ஒரு நீங்கள் எலிமினோன காலமேல ஒரு வியூவை பார்க்கணும்னு சொல்லி இருந்துன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் தங்கி ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மாதிரி இதே மாதிரி வேறு மிருகங்களுக்கு பக்கமும் இப்படியான இது வச்சுருக்குறாங்க. கரடி அந்த அப்படியான மிருகங்கள் பக்கமும் இப்படி அந்த ஹோட்டல் வசதி உங்கள்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக அந்த பாருங்கள் ஆட்கள் நிற்கிறீங்க, மாதிரி மிருகங்களுக்கு சாப்பாடு போடுறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபேமிலி தங்கி நிற்கிது, அவங்க தான் அவங்க பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் இப்படி ஒரு வித்தியாசமான அனுபவம் பெற விரும்புனீங்கன்னா இவங்களோட வெப்சைட்லேயே அடிச்சிங்கன்னு சொன்னால் வரும், இல்லை நேர்லையும் போய் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஃப்ரிக்கன் ஜானை பாருங்கள் இப்படி இருக்குன்னு சொல்லி.
வேறு லெவலில் இருக்குது. நான் உங்களுக்கு இன்னும் கிட்ட காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வாவ், வேறு லெவல். தந்தத்தையும் ஆளையும் பாருங்கள் எப்படி இருக்கிறேன்னு சொல்லி உண்மைக்கும் வேறு லெவலான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதை பார்த்துட்டு அடுத்த பக்கம் போகிறோம். இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சவாரி அமெரிக்கன்ஸ் பக்கம் போனீங்கன்னா எப்படி இருக்குமோ அப்படியான மிருகங்கள் இங்கால இருக்குது. ஸோ இப்போ நாங்கள் அங்கால போய் கொண்டிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக கரடி அந்த மிருகங்கள் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா முன்னுக்கே படத்துலேயே காட்டுறாங்க கரடி இருக்குது, மாதிரி சாப்பாடுகள் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு. இவர் கொஞ்சம் குழப்படி போல் இப்போ இவர் அடைச்சி வச்சிருக்கணும். இங்கால நாங்கள் போக போக பார்த்தீங்கன்னு சொன்னால் துறந்தெல்லாம் விட்டுருக்காங்க. உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். குழப்படியான ஆளை அடைச்சி வச்சிருக்கு. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நரி நிற்கிது. இந்தா அது உங்களுக்கு ஒழுங்காக தெரிஞ்சிருக்கான்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க அறுத்த கரடி புள்ள செய்கிற விளையாட்டு. எனக்கு என்ன பாண்டு தண்டை பாட்டுக்கு உட்காந்துருந்தவர் நாங்கட காரை கண்டுட்டு குறுக்க போகிறேன், ரோட்டு கிடக்கிறேன். ஸோ நம்ம அவருக்கு விட்டு கொடுத்துட்டு நிற்கிறோம் பார்த்துக்கொண்டு. ஒவ்வொரு காராக நின்று நின்று பார்த்துட்டு போய் கொண்டிருக்கணும். அப்படியே போய் இங்கே அடுத்த ஆள் வந்து சைட்டில் நடந்து போகிறேன். அவர் தண்டை பாட்டுக்கு அவர் நடந்து போகிறார். இங்கால வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி கரடிகளை காணலாம். அந்த அடுத்த ஜோடியாக ரெண்டு பேர் போறீனோம். அங்கால தனியாக, இங்கால ஜோடியாக. இங்கே பாருங்க. இங்கால பல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்ன இந்த சஃபாரியும் அமெரிக்க பக்கம் போனீங்கன்னா ஃபுல்லாக கரடிகள்ன்ற இடம் தான். இப்படியே திரிவினோம், ஜோடியாக திரிவினோம், தனியாக திரிவினோம், சாப்பிடு கொண்டிருப்பினோம். இந்த இங்கால ஒருத்தர் தனியாக திரிகிறீர். எனக்கு என்னப்பா யார் தொல்லையும் வேணாண்டு தனியாக திரிகிறீர். இப்படியே பார்த்துட்டு வெளியே போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்த்துட்டு வெளியே வந்தாச்சு. இவ்வளவு தான் நாங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய இடத்துங்களில் வந்து இவ்வளோ மிருகம் தான் இருந்தாலும் முக்கால்வாசி மிருகம் உங்களுக்கு காட்டிக்கிட்டேன், ஒன்று ரெண்டு தான் காட்டலை. இப்படியே நீங்கள் வெளியே போயிட்டு நடந்து போய் பார்க்குற பக்கம் காரங்க பார்க்கிங் இருக்குது, ஃப்ரீ பார்க்கிங். பார்க் பண்ணிவிட்டு போய் நீங்கள் நடந்து போய் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் நடந்து போய் பார்க்கலாம். இல்லை எனக்கு ஆசை இன்னொரு கார் ரவுண்ட் அடிச்சுட்டு வர போகிறேன்னா திருப்பியும் போகலாம் இதே டிக்கெட்டை வச்சு. ஏன்டா அவங்கள அங்கேயே சொல்லி விட்டவங்க, நீங்கள் இதே டிக்கெட்டை வச்சு நீங்கள் ஒருக்கா தான் பார்க்கலாம், இல்லை இன்னொரு தடவையும் போய் பார்க்கலாம். ஸோ நம்ம பார்த்துருந்தோம். உண்மைக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த அனுபவத்தை பெற விரும்பினீங்கன்னு சொன்னால் இந்த ZOOக்கு போய் பாருங்கள். இது வேறு எங்கேயும் இல்லை, சூது துவாரின்னு சொல்லி அடிச்சிங்கனாலே வரும். மற்றது இந்த சூண்ட அட்ரஸ் வந்து நான் வீடியோ கீழே போடுறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரான்ஸில் இல்லாட்டி பக்கத்து நாடுகளில் இருந்தீங்கன்னா அவையிலும் போயிட்டு பார்ப்பினம். ஓகே காய்ஸ், இன்னும் ஒரு சுவாரஸ்யமான இல்லாட்டி ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்று உங்கள் தர்ஷிகன். Bye bye.